ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு அறுவடை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எண்பது நாள் கழித்து அறுவடை பண்ணுறோம். செடியெல்லாம் நல்லா காஞ்சி போச்சு. இப்போது அதை எல்லாமே நல்லா அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ வருதுன்னு தெரியல, பார்க்கலாம். செடியோட பிடுங்கியாச்சு, அதில் கொஞ்சம் தான் வந்திருக்கு. உள்ளே தொட்டியை கொட்டி மண்ணில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். மண்ணெல்லாம் லூஸாக தான் இருக்குது, ஆனால் எவ்வளோ இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது போல். நல்லா குட்டி குட்டியாகவும் கொஞ்சம் ஒரு சிலது பெருசாகவும் இருக்குது. அப்போ நல்லா சூப்பராக இருக்குது உருளைக்கிழங்கு பாருங்கள். எப்படியும் ஒரு அரை கிலோ தான் வரும் போல் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையானது நம்மளே அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. வளர்க்குறதும் ஈஸியாக தான் இருக்குது, சிம்பிளாக. இவ்வளோ தான் அறுவடை பண்ண உருளைக்கிழங்கு. அரை கிலோவுக்கு தான் தேருது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனுடைய க்ரோத்திங் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். நல்லா குட்டி குட்டியாக சூப்பராக அழகாகவும் இருக்குது, பெருசு பெருசாகவும் இருக்குது. மொத்தமாக சேர்த்தா ஒரு அரை கிலோ முக்கால் கிலோக்கு தான் வரும். ஓகே, இது நம்ம வீட்டுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வரும். ஓகே, பாய். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.